ஆண்டவர் என்னுடன் இருக்கிறாரா? இந்த கேள்வியை மனிதர்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவருமே, அதாவது கடவுளை நம்பியிருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது கேட்டிருக்க கூடும் மனதளவில். ஏனென்றால் நமது வாழ்க்கை அனுபவம் அந்த அளவிற்கு இருப்பதால் தான் அப்படி நாம் கேட்டிருக்கின்றோம். ஏன் ஆண்டவர் என்னுடன் தான் இருக்கிறாரா என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது தெரியுமா? முதலாவது காரணம், தனிப்பட்ட வாழ்வில் நான் ஆண்டவரை முழுமையாக நம்பியிருக்கின்றேன். அப்படி நம்பியிருந்தாலும் கூட என் வாழ்க்கையில் நல்லது நடப்பதை விட தீமையும் துன்பங்களுமே மிக அதிகமாக நடக்கிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நன்மையே உருவான இறைவன் நன்மையைத்தானே செய்ய வேண்டும், எனக்கு ஏன் தீமை நிகழ்கின்றது என்ற ஒரு எண்ணம் நமது மனதிற்குள் ஓடுவதால் ஆண்டவர் என்னுடன் தான் இருக்கிறாரா என்ற கேள்வி எழும். இரண்டாவது, பொது வாழ்வில் எனக்கு வாழ்வில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கிறது. ஆனால் எனது நாட்டையும் சமுதாயத்தையும் ஊரையும் பாருங்களேன், அங்கு எதுவுமே நல்லதாக நடக்கவில்லை. கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று கேட்டால் ஏன் தீயவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும்? ஏன் தீயவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்க வேண்டும்? ஏன் தீமை விளைய வேண்டும் என்ற கேள்வி மனதிற்குள் எழுகிறதல்லவா? அந்த நேரத்தில் உண்மையாலுமே ஆண்டவர் இருக்கிறாரா, நம்முடன் தான் இருக்கிறாரா என்ற கேள்வி எழும். இதே கேள்வியைத்தான் கிதியோனும் ஆண்டவரிடமே நேரடியாக கேட்கின்றார். எப்படி என்று கேட்டால், அவர்களது வாழ்வில், கிதியோனது வாழ்வில் திடீரென்று மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் இஸ்ராயல் மக்கள் அனைவரும் மிதியானியரிடம் அடிமையாக போய்விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் பார்த்துத்தான் கடவுள் அவரை சந்திக்க வருகின்றார். வந்து அவரிடம் கூறிய வார்த்தை என்ன? ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று சொல்கின்றார். உடனடியாக எதிர்வினை ஆற்றுகின்றார் கிதியோன். ஆண்டவர் எங்களோடு இருந்தால் நாங்கள் ஏன் இப்பேற்பட்ட துன்பங்களை பட வேண்டும், ஏன் மீண்டும் அடிமைகளாக செல்ல வேண்டும் என்ற கேள்வியை கேட்கின்றார். நியாயமான கேள்விதான். ஆனால் ஆண்டவர் உன்னுடனே தான் இருக்கின்றார் என்பதன் அடையாளமாக ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்து காட்டி, நான் எப்பொழுதும் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று புதுமை வாயிலாக நிரூபித்து நிரூபித்து காட்டுகிறார் தேவன். நாமும் நம்புவோம். சில சமயங்களில் இயேசுவுக்கே எப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடந்தது. தீமை வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இயேசுவும் தள்ளப்பட்டார். ஆனால் ஆண்டவர் அவரோடு இருந்ததை என்றுமே நம்பினார் அல்லவா? அதே போன்று நாமும் நம்புவோம், ஆண்டவர் என்னோடு தான் இருக்கிறார் என்று நம்புவோம்.